உங்கள் நாடி நரம்புகளை அதிர்க்கும் ஒரு செயல். அந்த அதிர்வுக்கு நீங்கள் சொல்லக்கூடியது தேங்காய் பழம் உடைங்க, இன்றைக்கி விடிய காலம் வெத்தலை எங்கே பார்த்து திருப்பி வைங்க, இடக்கை பக்கமாக காம்பு இருக்கட்டும், வலக்கை பக்கமாக நுனி இருக்கட்டும், வாழைப்பழத்தில் இடக்கை பக்கமாக காம்பு இருக்கட்டும், வலக்கை பக்கமாக அந்த நுனி இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு சம்பிரதாயம். இதில் அதில் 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 நீங்கள் அபிமானித்து அலைய வேண்டாம். இங்கே வாங்கன்னா உங்களுக்கு ஒரு சூக்குமம் சொல்கிறேன். எது? நவராத்திரி பற்றி என்ன சூக்குமம் சொல்ல போகிறேன்? எல்லாம் அல்ல சிவபரஞ்சோதியின் திருவருட்கருணையினால் நாம் இப்போ எல்லாரும் நவாக்கரி அப்படிங்கக்கூடிய ஒரு மந்திர வகுப்புக்கு நீங்கள் எல்லாரும் குழும போகிறீங்க. இது வந்து ஒரு ஜென்மா ரெண்டு ஜென்மாவில் செய்த புண்ணியம் அல்ல கண்ணு, கற்ப கோடி காலம் செய்த புண்ணியத்தின் பலன் நவாக்கரினா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கு. அது அனுபவ பொருள் ஆகுதோ ஆகலையோ அது ரெண்டாவது பட்சம். ஆனால் அதை பற்றிய ஒரு உணர்வு, க்ளீம் அப்படிங்கக்கூடிய அந்த உச்சாடன பொருள் நமக்கு கையில் கிடைப்பதற்கு கல்ப கோடி காலம். நான் வந்து உங்கள் மூலமாக நான் எதையோ வாங்கிக்கிறதுக்கோ பிடிச்சிக்கிறதுக்கோ நான் சொல்லலை கண்ணு. இத்தனை உயிர்கள் கல்பக்கோடி காலமாக செய்த புண்ணியத்தின் பலனாக இந்த நவாக்கரிக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்களே, இந்த திருமூலர் திருச்சிந்தனைக்குள்ளே நுழைஞ்சிருக்காங்களே நினச்சி நான் பெருமையாக சொல்கிறேன். இங்கே பாருங்க, மந்திரம் ஓர் எழுத்து உரைத்த மாதவர், இறைவனை இறைவனை இறை அடியவர்களை சொல்கிறாங்க. மந்திரம் ஓர் எழுத்து உரைத்த மாதவர் சிந்தை நொந்திட. இவங்க இது ஒரு எழுத்து கிளீன் மட்டும் சொன்னா கூட போதுங்க, அவங்கள யார் சீண்டுனாலும். இப்போ நீங்கள் எதுக்கு சொல்ல போறீங்க? நான் திட்டமிடாமல் வாழ்ந்து நான் ரொம்ப செலவு பண்ணிட்டேம்மா, திட்டமிடாமல் வாழ்ந்து. அதை திட்டமிடாமல் வாழ்ந்துன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க கண்ணு. அதனால தான் நமக்கு போகுது. நம்மளுடைய வாழ்க்கை திட்டத்தை எனக்கு நூறுரூவா வருமானம்னா நான் எண்பது ரூபாய்க்குள்ளே நான் வடிவமைச்சுக்கலாங்க கண்ணு. வடிவமைக்க தெரியாதனால் பக்கத்தில் உள்ளவங்களை பார்த்து பொறாமப்பட்டு அதுதான் வந்து அழுக்காறு அவாவைகள் இன்னாச்சொல். இந்த நாளும் தவிர்த்துட்டனாலே உனக்கு யோகம். அந்த நாளையும் தவிர்க்க வைக்கும் மந்திர சொற்கள் இவை. காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றின் நாம கெடக்கெடும் நோய். அதை கெடுப்பதற்கான மந்திரம் இந்த நவாக்கரி மந்திரம். எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் நவராத்திரி ஒன்பது தினங்களும் நாம் வந்து ஒரு பயண பயணிக்க இருக்கிறோம். நம்ம தவச்சாலையில் ஒரு பயணம் இருக்குது. என்னம்மா எல்லா இடத்துலையும் தானே பயணம் இருக்குது. எல்லா திருக்கோயில்லையும் நவராத்திரி கொண்டாடுவாங்க கண்ணு. தொண்ணூறு சதம் கோயில்களில் எந்த வழியும் இல்லாத ஒருவேளை பூஜைக்கு கூட இல்லாத கோயில்கள்லையும் நவராத்திரி கொண்டாடுவாங்க. ஏன்னா நவராத்திரியினுடைய சிறப்பு அத்தகையது. நவராத் நான் உங்களுக்கு வந்து நவராத்திரிக்கு நீங்கள் கொலுவை வைங்க, வெத்தலை பாக்கு உடைங்க, காலையில் ஒரு பிரசாதம் போடுங்க, சாயங்காலம் ஒரு பிரசாதம் போடுங்க அப்படின்னு நான் சொல்ல போகிறது இல்லை கண்ணு, புரிஞ்சுக்கோங்க. ஏன் ஏன் நான் சொல்ல போகிறது இல்லை? நிறைய தரங்கள் அதை சொல்கிறாங்கப்பா.
காலையில் என்ன பிரசாதம் போடு அப்படின்னா அதை பார்க்குறதுக்கு ஏகப்பட்ட அன்பர்கள் கூடுகிறாங்க. இப்போ நமக்கு அவ்வளோ அன்பர்கள் நமக்கு வந்து குவிய மாட்டாங்க. நமக்கு ஒரு பத்துலேருந்து நூறு பேர் குவிஞ்சிங்கனாலே எனக்கு பெருசு. ஆயிரம் பேர் குவிஞ்சா சந்தோஷம்தான், இல்லைன்னு சொல்லலை. பட்டு ஆமாம், ஆளே வராமல் நீங்கள் போட்டு கூவி கூவி கத்திக்கிட்டு இருக்கீங்க, இது வரமாட்டாங்க கண்ணு. நான் வந்து ஒரு தேங்காய் பழம் உடைங்க, இன்னைக்கு விடிய காலம் வெத்தலை இங்கே பார்த்து திருப்பி வைங்க, இடக்கை பக்கமாக காம்பு இருக்கட்டும், வலக்கை பக்கமாக நுனி இருக்கட்டும், வாழைப்பழத்தில் இடக்கை பக்கமாக காம்பு இருக்கட்டும், வலக்கை பக்கமாக அந்த நுனி இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு சம்பிரதாயம். ஜாதியிலே மதங்களிலே சாத்திர சண்டையிலே கோத்திர குப்பையிலே அபிமானித்து அலையும் உலகீர் வம்மின் அப்படி கூப்பிடுறாரு. இதில் அதில் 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 நீங்கள் அபிமானித்து அலைய வேண்டாம், இங்கே வாங்கன்னா உங்களுக்கு ஒரு சூக்குமம் சொல்கிறேன். எது? நவராத்திரி பற்றி. என்ன சூக்குமம் சொல்ல போகிறேன்? நான் சொல்லலை கண்ணு, இது திருமூலர் சொல்கிறார், என் கருத்து அல்ல இது, இது திருமூலர் திருச்சிந்தனை. என்ன சொல்கிறாரு இங்கே பார்ப்பா. உன்னுடைய நாடி நரம்புகளை அசைக்கக்கூடிய மந்திரங்கள் ஏராளம் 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 உள்ளது. அது நவ நவக்கரன்னு இல்லை, இதில் ஃபுல்லாகவே முழுமையாக ஏனைய திருமுறைகள் அனைத்தும் அந்த பஞ்சாக்கரத்தை மட்டும் வலியுறுத்தும் போது ஏனைய ஏனைய திருமுறைகள் அனைத்தும் பஞ்சாக்கரத்தை வலியுறுத்துது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம திருவாசகமே நமச்சிவாய வாழ்கன்னு சொல்லுது, சிவாய நம எனப்பெற்றேன்னு சொல்லுது, நானையோ தவம் செய்தேன் சிவாய நம எனப்பெற்றேன் அப்படின்னு சொல்லுது. இப்படி நிறையா எல்லாமே சொல்லு சொல்கிறாங்க. ஏனைய இதுகளையும் சிவாய நம என திருவாய் பொலிய அப்பர் சொல்கிறார். அப்போ சிவாய நமங்கக்கூடியதோ நம்ம சிவாயங்கக்கூடியதோ எல்லா அருளாளரும் சொல்கிறாங்க. அப்போ இவர் என்னமா சிறப்பாக செயல்படுறார். திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பிறந்தவே வந்து என் திருந்திய முதல் ஐந்தெழுத்து எதுக்கு? வந்து உளந்தனில் புகுவதற்கு எதுக்கு? அந்த ஐந்தெழுத்தை எம்மாதிரி நம்ம கையாளலாம் அப்படிங்கிற முறை தான் நம்மளுடைய நவாக்கரி மந்திரத்தில் நம்ம பெறக்கூடியது. அதை வந்து நீங்கள் வந்து என் உளந்தனில் புகுந்து அப்படின்னு ஔவையம்மா சொல்கிறாங்க. வந்து உளந்தனில் புகுவது எப்படி? அதை அதை உளத்தில் புகுத்துது எப்படி? இப்போ நாங்கள்லாம் என்னம்மா செய்கிறோம், காலையில் கொலு அடிக்கிறோம். கொலு எடுக்கிறதுக்கு முன்னால் தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் எங்களால் முடிஞ்சது ஏதோ ஒரு அன்ன நெய்வேத்தியம் பண்ணுறோம், முடிஞ்சிருச்சு. நாங்கள் நாள் முழுதும் பட்டினியாக இருக்கிறோம். ஏன்னா நவ நவராத்திரி அப்படிங்கிறதுக்கு நாள் முழுதும் பட்டினியாக இருக்கோம். சாயங்காலம் எங்களுக்கு தேவையான அளவு இன்ன கிழமைக்கு இன்ன இதுக்கு அப்படியெல்லாம் அம்பிகைக்கு வந்து ஒன்றும் கிடையாது கண்ணு. நாம் என்ன சாப்பிடுதோமோ அதெல்லாம் அம்பிகைக்கு வைக்கலாம். ஏன்னா இறைவன் வேறு நம்ம வேறு இல்லை. ஆனால் நம்ம வந்து அழுக்காறு அவா வெகுளி என்னாச்சோ இவைகளால் நாம் வந்து நம்ம உடம்பையும் மனதையும் உயிரையும் உணர்வையும் டம் பண்ணி வச்சுருக்கிறோம். அழுக்காறு அவா வெகுளி என்னாச்சோ இவைகளினால். அப்போ அதுலேருந்து நம்ம விடுதலை ஆகணும்.
அப்படி விடுதலை ஆகுவதற்கு என்ன செய்யணும்? நீங்கள் வந்து அந்த விடுதலை ஆகுவதற்கு நீங்கள் சரியை கிரியையில் இருக்கிறதுக்கு காலையிலேருந்து நீங்கள் சுவாமி முன்னால் வைக்கிற நைவேதனத்தையும் பழத்தையும் நீங்கள் எடுத்துட்டு நாள் முழுதும் நீங்கள் நோம்பாருங்க. சாயங்காலம் சுவாமிக்கு நெய்வேதனம் படைச்சு அதை சாப்பிட்டுக்கோங்க. அப்படி சாப்பிட்டா அந்த ஒன்பது தினமும் அப்படி சாப்பிட சாப்பிட இதுக்கு அடுத்து வந்து இது வருது கண்ணா, எது வருது? ஜஷ்டி வருது. ஜஷ்டியில் பிடிக்கக்கூடிய ஒரு நோன்பு ஒன்று இருக்குது. அப்போ அந்த நவாக்கரியில் உங்கள் உடம்பை வலுப்படுத்துறீங்க. எது? நவாக்கரி மந்திரத்தை சொல்லி அந்த நவாக்கரி மந்திரம் மூலமாக பேரண்ட நாயகனை உங்களுக்குள்ளே கொண்டுட்டு வரீங்க தங்கங்களா. என்ன கொண்டுட்டு வரீங்க? க்ளீம் அப்படிங்கக்கூடியது நவாக்கரி மந்திரம் சொல்லக்கூடிய ஒரு அதான் அதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். க்ளீம் அப்படிங்கக்கூடியது ஸ்டார்டிங் பாயிண்ட். எண்டு பாயிண்ட்டு சிவைய நம. அதை அது எண்டு எதில் எதில் போகுது? அதுக்கு இடையில நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு இடையில நம்ம என்ன செய்யணும்? க்ளீம் சொல்லிட்டோம், அதுக்கு அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ உடல் மனம் இயம நியமங்கள் அப்படின்னு நீங்கள் எல்லாம் இவர் சொல்லியிருக்கிறார். இயம நியமங்கள் பற்றி திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிறார். அப்போ இயம நியமங்கள் நீங்கள் கொண்டுட்டு வந்துக்கிட்டே இருக்கீங்க. ஆளானிய சட நம்ம உடலையோ மனதையோ உணர்வையோ நம்ம ஒரு நிலைக்கு கொண்டுட்டு போக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பக்குவப்படுத்தணும். அப்போ அப்படி பக்குவப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிறாரு. எப்போ? இந்த ஒன்பது தினங்களும் நவராத்திரிங்கக்கூடிய பேசுவார். இப்போ நவராத்திரிக்கு நீங்கள் காலையிலேருந்து சாப்பிடாம இருந்திருப்பீங்க. கொஞ்சம் பிரசாதம், நெய்வேதனங்கிறது கொஞ்சம் பிரசாதம். நெய்வேதனங்களே கையில் தான் கண்ணு கொடுக்கணும், அல்லாட்டி கொஞ்சம் தவிர்க்க முடியாமல் தொன்னையில் கொடுக்கலாம் கண்ணு நிவேதனங்கிறது. அப்போ அவ்வளோதான் நம்ம சாப்பிடணும். காலை நிவேதனம் எவ்வளவோ அவ்வளோ சாப்பிடணும். அதில் வச்சிருக்க பழங்கள் எவ்வளவோ அதை சாப்பிடணும். முழு பழங்கள் இல்லை கண்ணா. நாம் நானே அம்மா நெய்வேதனம் பண்ண சொல்லி சாப்பிட்ருக்காங்கன்னா ஒரு தட்டு நிறைய ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யா, மாதுளை எல்லாம் வச்சுட்டு அம்மா இதை சாப்பிட சொல்லியிருக்காங்கன்னு இல்லை கண்ணு, எல்லாத்துலேயும் ஒரு பீஸ் எடுத்துக்கலாம், எல்லாருக்கும் விநியோகம் பண்ணணும். அது வேறு. அப்புறம் சாயங்காலம் சாயங்காலம் இறைவனுக்கு படையல் என்னென்ன நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை எல்லாம் இறைவனுக்கு படைக்கலாம். இன்னதான் படைக்கணும், இன்ன கிழமை அன்னைக்கு இதுதான் படைக்கணும், அம்பாளுக்கு இது விருப்பமான உணவு. எங்கய்யா தூக்கமும் சோம்பலும் மற்ற மகானுக்கு, மகான்களுக்கே தூக்கமும் சோம்பலும் மற்றவங்களுக்கு விருப்பமான உணவு விருப்பம் இல்லாத உணவுன்னு கிடையாது கண்ணுகளாம். அவங்களுக்கு விருப்பு வெறுப்பை கடந்தவர்கள். பேரண்ட நாயகன் எப்படி அவன் வந்து எல்லாம் கடந்தவன், அகண்ட ஊவாக வியாபிச்சுள்ளவன். அவனுடைய ஆற்றல் தான் சக்திங்கிறது. அருளது சக்தியாகும் அரண் தனக்கே அப்படிங்கிறது அருளாளர்களுடைய வாக்கு. அரண் அருள் அப்படிங்கிறது சக்தியினுடைய அருளது, அருள் கருணை தான் சக்தி. அதில் நீ வந்து சுண்டெல்லாம் வச்ச நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன், நீ பூம்பருப்பு தான் வச்ச உன் வீட்டுக்கு வர, அதுவும் அம்மாவுடைய கருணை இல்லை. நீங்கள் என்ன படைக்கீங்களோ ஏற்றுக்க விரும்புவா. ஆனால் உங் அந்த படையல் வந்து எதுக்காண்டி? நீங்கள் நாலு பேருக்கு கொடுத்து சாப்பிட்றதுக்காண்டி. நீங்கள் இறை நீங்கள் திருக்கோலம் இது வைக்கிறீங்களா, புல்லாகி பூடாகி பூண்டாகி புழுவாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய்.
இந்த வளர்ச்சி நீங்கள் வளர்ந்துக்கிட்டே வரணும் கண்ணுங்களா. இது வளர்ந்த பிறகு ஒரு நிலையில் ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் வரும்ல, அது மனித நிலையிலிருந்து மாமனித நிலைக்கும், மாமனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கும் போகக்கூடிய வளர்ச்சியாக இருக்கணும். கண்ணு வளருங்க கண்ணு. ஏம்மா எங்களால் வளர முடியாது, நீங்கள் வளர்த்தி விடுங்கம்மா அப்படி சொல்கிறீங்க. நான் அந்த விதையெல்லாம் விதைச்சிட்டேன், அதில் ஏதோ ஒரு குருத்து வந்திருக்கு. அம்மா எனக்கு இதெல்லாம் வந்து உணர்வில் நிற்குமா, நீங்கள் இன்னும் கொஞ்சம் வளர்த்துங்க. நீங்கள் எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் நீங்கள் வளர்த்துருவீங்கல்ல, நான் உங்கள் உங்கள் திருநாமத்தை சொல்லிட்டேன், நான் உங்கள் உங்கள் பேரை சொல்லிட்டேன், நீங்கள் வளர்த்துருவீங்கல்ல. நான் சாப்பிடுவேன், நீங்கள் சாப்பிடாம இருப்பீங்களா குழந்தைங்களா? நான் தூங்குறேன், நீங்கள் தூங்காமல் இருப்பீங்களா? சரி நானே வளர்த்துறேன் வச்சுக்கோமே, செடியை பிடுங்கிட மாட்டேனா? நான் நீ வளரு வளருன்னு சொல்லி நான் உங்களை வளர்த்துறோம்னா உங்கள் மண்டையை கிள்ளிட மாட்டேனா? அந்த செடியை நான் எப்படி வளர்க்க முடியுங்கன்னு உங்களுக்குள் வளர்கிற செடியை இந்த உணர்வு அலைகளை பாய்ச்சி பாய்ச்சி, அதுதான் சொல்கிறாரு, மதனெனும் பாறைதாக்கி மறியும் போது அறிய ஒண்ணாது உனை உணும் நான் உணர்வை நல்காய். இறைவனை உண்ணும், உண்ணும்னா நினைத்தல், நினைக்கும் உணர்வு வரணும், அதை அனுபவ பாடமாக ஆக்கணும். நவாக்கரி சொல்கிறீங்க, க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் கௌம் ஹ்ரீம் ஹௌம் ஔம் சௌம் சிவைய நம. அதில் புக்கில் சிவாய நமன்னு போட்டிருக்கங்கன்னு நீங்கள் உச்சரிக்கிறது சிவைய நமன்னு சொல்லணும். சிவாய நம அப்படிங்கக்கூடியது ஒரு வேர்டு. இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிறது உங்கள் நாடி நரம்புகளை அதிர்க்கும் ஒரு செயல். அந்த அதிர்வுக்கு நீங்கள் சொல்லக்கூடியது சிவய நம. இப்போ க்ளீம் உங்களுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட், உங்களுக்கு மூல ஆற்றல் க்ளீம். அதுக்கடுத்து ஸ்ரீம், இது நாவல் சென்டர் இல்லை, உந்தி உந்தி கமலத்துக்கு கீழே அது வந்து அதாவது மூலாதாரத்திற்கும் உந்தி கமலத்திற்கும் மத்தியில் நீங்கள் பதிக்க வேண்டியது க்ளீம் ஸ்ரீம். ஹ்ரீம் உந்தி கமலத்தில் பதிக்க வேண்டியது அந்த மந்திரத்தை. அப்புறம் ஐம் நெஞ்சத்தடத்தில் பதிக்க வேண்டியது, ஹௌம் தொண்டையில் பதிக்க வேண்டியது, ஹ்ரீம் கண்ணில் பதிக்க வேண்டியது. அந்த கண்ணில் பதிக்கக்கூடியதை நீங்கள் மடைமாற்றம் பண்ணி நெத்தி போட்டுக்கு கொண்டுட்டு போகணுங்க. ஹ்ரீம் ஹௌம் உச்சந்தலையில் பதிக்கக்கூடியது. அதுக்கு மேலே துவாதசாந்த பருவழி அவும் சௌம் மோன மௌனத்தில் கரைஞ்சு சிவைய நம்ம அப்படியே அடங்கிடணுங்க. இதுதான் நீங்கள் நவாக்கரிய ஜெபம் பண்ணுறதுனுடைய காரியம். இதில் போய் நெய்வேதனம் இதை வைங்க அதை வைங்க அப்படிலாம் நான் சொல்ல விரும்பலை கண்ணு. ஏம்மா யாமா நீங்கள் மட்டும் போடவே மாட்டேங்கிங்க, நாங்கள் உங்கள் உங்கள் சேனலில் தடவி தடவி பார்க்குறோம், நீங்கள் போடவே மாட்டேங்கிங்கம்மா அப்படின்னு சொல்கிறீங்க கண்ணு. நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற கருத்து இதுதான். நீங்கள் நெய்வேதனம் பண்ணுங்கள், அதை பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதை நான் சொல்ல விரும்பலை கண்ணு. ஏன் விரும்பலை? இதில் இதில் ஒன்றுமே இல்லையாம்மா? இருக்குது தங்கங்களா, இருக்குது. சாப்பிட போகிறோம், தூங்க போகிறோம், இனவர்த்தி பண்ண போகிறோம், திரும்ப அடுத்து பிறக்க போகிறோம். அவ்வளோக்கான சரக்கு அதில் இருக்குது. ஒரு மந்திர ஆற்றல் மூலமாக நம்மளுடைய வறுமையை தணித்து கொள்ளலாம், நம்மளுடைய உடல் நோவை தணித்து கொள்ளலாம், எல்லாமே அதில் இருக்குது. அதிலே எவ்வளோ காலம் நீங்கள் நிற்பீங்க? அது கடந்து போவதற்கான பயிற்சி தான் இந்த ஒன்பது நாளும் உங்களுடைய மந்திர ஆற்றல் மூலமாக உங்களுடைய உடல் அதிர்வுகளை பெருக்கும் செயல். உங்களுடைய உத உடல் அதிர்வுகள் இதில் பெருகுது கண்ணு. அப்படி பெருக்கி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? பேரண்ட நாயகனை அடைவதற்கான ஒரு பயிற்சி முயற்சி களமாக இதை வைக்க போகிறீங்க. நீங்கள் எத்தனை பேர் கலந்தானாலும் எனக்கு சந்தோஷந்தாங்கன்னு. நானும் வந்து உங்களுக்கு சிறப்புரையாற்றும், நீங்கள் வகுப்பு முடிஞ்ச பிறகு முடிஞ்ச பிறகு நானும் சிறப்புரை ஆற்றுதேன், இல்லைன்னு இல்லை. ஆனால் மீண்டும் அம்மா இன்றைக்கி என்ன பிரசாதம் என்ன நெய்வேதனம்னு கேட்பீங்க. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கன்னு. எப்பவும் பிரசாதம் நெய்வேதனம் பிரசாதம் நெய்வேதனம் அப்படி அது நிறைய தலங்கள் இருக்குது, போய் பாருங்கள். வைக்கிறதுல ஒரு குறையும் இல்லை. நாலு பேருக்கு நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு பிரசாதம் கொடுக்காம நம்ம அனுப்பக்கூடாது. உங்களுக்கு என்ன முடியுதோ அதை வைக்கலாம். இந்த கிழமை அன்னைக்கு இதுதான் வைக்கணும், இந்த கிழமை அன்னைக்கு இதுதான் வைக்கணும் அப்படியெல்லாம் எதுலையுமே சொல்லலை கண்ணு. எந்த சாத்திரங்களும் நம்ம அப்படி சொல்லலை. நாமெல்லாம் வந்து நவக்கிரகங்களுக்கு அப்படின்னு ஒரு தனியாக ஒரு வழிபாடு வச்சுட்டு நாமளாக செஞ்சுக்கிறோம். அது செய்யலாம், தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் அதுதான் நாம் வந்து உணர வேண்டிய உணர்வான்னா அது இல்லை, அதுக்கு மேலே அது சரி. அதனால தான் நான் நவக்கரினுடைய ஒட்டுமொத்த சாரம் தான் நம்ம அபிராமி அந்தாதி நூறு பாடல்களும். அதில் முதல் எடுத்த எடுப்புலேயே ஐயா என்ன சொல்கிறாரு, நான் அபிராமி அந்த அந்தாதியில் சொல்லும்போது உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம்போது மலர்கமலை அப்படின்னு சொல்கிறார். உணர்வு பெறுறவர்கள் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம் போது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இதுதான் நம்ம எல்லாரும் அடைய வேண்டிய ஒரு நிலை கண்ணு, உணர வேண்டிய ஒரு நிலையும் இதுவே அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கோங்க. இதன் மூலமாக நீங்கள் வந்து மேல்நிலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த வ வகுப்பு, இந்த பயிற்சிகள் இவைகள் எல்லாமே இருக்குது. திருவருள் கூட்டி வைக்க நாம் மேலாலும் நம்ம இதை பற்றி சிந்திப்போம். நீங்களும் அந்த நிலைக்கு போங்க. ஒன்றாவது வகுப்பு பாடத்திலே அம்மா ஆனா ஆனா ஆனாவுக்கு சுழி வலப்பக்கமா இடப்பக்கமாம்மா, அம்மா ஆனா அம்மா ஆனா அப்படி சொல்லுவாங்க. நம்ம சங்கத்து பிள்ளைங்க சொல்லுவாங்க, அம்மா இந்த திருச்சதகத்தில் இந்த பாட்டை விட்டு நீங்கள் நகலவே மாட்டீங்களா அப்படி கேட்பாங்க. அது மாதிரி நீங்களும் ஆனா ஆனான்னு கேட்டுகிட்டே இருக்காதீங்கன்னு நான் சொல்கிறேங்கன்னு. சரியா? எம்பெருமான் உங்கள் கூட தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து அருள் பாலிக்க பிரார்த்திக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.